கொண்டாடிட்டு இருக்கிறோம். அசரும் போயிரும். மகரிபு தொழுகைக்கு வாங்க சொல்லுவான், ஊர்வலம் தான் போவாங்க. மகரிபு அவுட்டு, இஷா தொழுகைக்கு மெரினா பீச்சில் போய் சேரும். சரி, போற ஊர்வலம் எப்படி இருக்கு தெரியுமா? கையில தூக்கி இவ்வளவு கட்டிக்கிட்டு, பாதி பேர் தண்ணி அடிச்சுக்கிட்டு, ரெண்டு பேர் யானையில உட்காந்துக்கிட்டு கொடியை பிடிச்சுக்கிட்டு, இந்த படம் போதுமா அந்த படம் போதும். எது மீலாது விழா? இதுக்கு பேர் மீலாது விழாவா? இது ரசூல்லா மதிக்கிறதா? சரி, மீலாது விழான்னு போய் கடற்கரையில போய் சேர்ந்துருச்சா? மீலாது விழாவுல என்ன பேசுவாங்க தெரியுமா? ரசூல்லா பத்தி பேசுறது பேசுறது இல்ல. நான் என்ன பண்றது, இவரை தூ இவரை தூக்குறது. ஐயா இருக்கிறாரு எப்படிப்பட்டவர் தெரியுமா? மீலாது விழாவுல இவர் மாதிரி ஒரு ஆலய காலத்தில் வாழ நாமெல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் பேசிட்டு உட்கார்ந்துருவேன். இவர் எந்திரிச்சு என்னைய சொல்லிவாரு. நான் இவரை சொரிஞ்சு விட்டேன்ல, இவரை எந்திரிச்சு கேட்டுக்கிட்டு அண்ணன் PJ அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படிப்பாரு அவரு. அப்புறம் அவரு அவர் வந்து இவர் சொல்லிவாரு. மீலாது விழாவுலங்க ஊரு பையன் ரசூல்லா பேச மாட்டான். அந்த மீலாதுல மூப்பனார் இருப்பாரு, கருணாநிதி இருப்பாரு, ஆர்வன் இருப்பாரு. இவர் அவரை புகழ்வார், அவர் இவரை புகழ்வார், இவர் அவரை புகழ்வாரு. கடைசியில மீலாதுல முடிந்தது. முடிஞ்ச ரசூல்லா கொண்டாடிட்டார். யாரை ஏமாத்துற? ஏன் உன்னுடைய அரசியல் லாபத்துக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூலை யூஸ் பண்றியா? வணக்க வழிபாடுகளை ஒரு புனிதமாக கொண்டாடக்கூடிய ரசூல்லாவுடைய இதை நீ எப்படி ஆக்கிட்ட? ரசூல்லா புனிதமாக மதிச்சு மீலாதுலா கொண்டாடு. எப்படி கொண்டாடணும்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கொண்டாடணும், டெய்லி கொண்டாடணும் மீலாது விழா. ரசூல்லாவை டெய்லி நாங்கள் மீலாது விழா கொண்டாடிடுவோம். எப்படி? ரசூல்லா சொன்ன மாதிரி நகை மட்டுவோம், ரசூல்லா சொன்ன மாதிரி வெளிக்கு போறதுக்கு அப்படி போவோம், ஒண்ணுக்கு போனா அப்படி போவோம், குளிச்சா அப்படி கொடுப்போம், கொடுத்தா அப்படி கொடுப்போம், வாங்கினா அப்படி கொடுப்போம், என் கல்யாணத்துல அப்படி பண்ணுவோம். அவன் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிக்கிறவனா இவங்களா? இதை கவனிக்கணும். மௌலுது மௌலுது என்ன மௌலுது ரசூல்லா புகழ்றதா? இது புரியாத பாஷையில சினிமா பாட்டு மட்டும் ஓதி அவனுக்கும் புரியாம உனக்கும் புரியாம பத்து ரூபாய்க்கு ஒரு மெட்டு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு மெட்டு, நூறு ரூபாய்க்கு ஒரு மெட்டு, இதான் ரசூல்லா புகழ்றதா? ஒரே மெட்டு அடிச்சு விட முடியுமா எல்லாத்துக்கும்? இதை சொன்னா எங்க மீது இதெல்லாம் வேணாங்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்வதாக இருந்தால் அவங்க சொன்னபடி நட. இதுதான் அடுத்த குற்றச்சாட்டு. என்ன? மகான்களை இழிவுபடுத்துகிறார்கள். யார் இழிவுபடுத்தினா? இது வரைக்கும் பேசின எந்த மகானை திட்டணும்? திட்டல, யாரை பத்தி எங்களுக்கு தேவையில்லை. நாங்க என்ன சொல்றோம்? மகானா மகானா இல்லைன்னு உனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும்? எப்படி கண்டுபிடிச்ச? அதான் எங்க கேள்வி. ஒருவரை மகான் என்று நீ எப்படி கண்டுபிடிப்ப? மகான் உன்கிட்ட சர்டிபிகேட் வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நான் மகானாய் காட்டட்டுமா? நான் அடுத்த வாரம் உங்க பண்டாரவாடையில வந்து மகானா இருக்குமா? பெரிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் பெருசா ஒரு வெட்டுக்கு ஒட்டுத்தாடி ஒட்டிக்கிற வேண்டியது, ஒரு பச்சை ஜிப்பா போட்டுக்கிற வேண்டியது, கழுத்துல ரெண்டு ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிறேன்னு, ஒரு பச்சை தலைப்பவனை கட்டிக்கிறேன்னு, இப்படி பள்ளி வாசல் ஒரு தூண்ல சாத்தி இப்படி உட்கார்ந்துகிட்டு இருந்தா அவுளியா வந்திருக்காரு. இவ்வளவுதானே இது? இது எனக்கு செய்ய தெரியாதா? அட, அவுளியாவுக்கும் சாதாரண ஆளுக்கும் என்ன டிஃபரெண்ட்? பச்சை தலப்பாவும் வெள்ளை தலப்பாவும் தான் டிஃபரெண்ட். வேற என்ன டிஃபரெண்ட்? ஏன் சட்டை இவ்வளவு இருந்தா ஒரு அரை மீட்டர் கூட, அவ்வளவுதான் அவுளியா.
அரை மீட்டர் கூட போட்டா அவுளியா? இதானப்பா இந்த நான் சட்டை போட்டா அவர் ஜிப்பா போட்டிருப்பாரு, அவுளியா. இதான அவுளியா? நீ யாரையும் அவுளியான்னு சொல்லி தெரியாதா? வர்றான் சடப்பைக்கிருந்து வர்றான், உங்க ஊருக்கு வர்றான், பண்டார வரைக்கும் வர்றான், ராஜகிரிக்கு வர்றான், தஞ்சை மாவட்டம் பூரா வர்றான். சடப்பைக்கிருந்தா யாரவன்? அவன் அவுளியாவுடைய வாரிசு வர்றோன்னு வர்றான். ஆறு மாசத்துக்கு ஒருக்கா குளிப்பான். சிரிக்கிறதுக்கு நெசத்துக்குமே சிரிக்க இல்லை நெசமாவே ஆறு மாசத்துக்கு ஒருக்கா குளிப்பான். நெகம் வெட்ட மாட்டான், நெகத்துல அம்புட்டு கிருமி இருக்கும், அதோட வருவான். அது மாதிரி கஞ்சா அடிப்பான் பள்ளியாசல உட்காந்துக்கிட்டு, இது போட்டிருக்கிற ட்ரெஸ் கிட்ட இருந்தாங்கன்னா நாத்தம் அடிக்கும். அந்த மாதிரி வந்துகிட்டு அவுளியாவுடைய வாரிசு வந்திருக்கிறோம், ஆடு மாடு கோழி ஒட்டகத்தெல்லாம் கொடுங்கன்னு கேட்பான். நீ ஆட்டை கொடுப்ப, மாட்டை கொடுப்ப, சோத்தை கொடுப்ப, எல்லாம் கொடுப்ப. இந்த சடப்பக்கீர் வந்தா திங்கிறதுக்கு சோறு கொடுக்கறதுக்கு போட்டி. என் வீட்டுக்கு வாங்க, உன் வீட்டுக்கு வாங்க. ஒருத்தன் எவ்வளவு திம்பா? ஒரு பகல் சாப்பாடுக்கு நாற்பது ரூபாய் கூப்பிடுவாங்க. அப்ப நான் சொல்ல கரும்பு இங்க கூலி மாதிரி அது மாதிரி கேட்பாங்க அவங்க. உங்க வீட்டுக்கு சாப்பிட வர்றாந்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா? இவனுக்கு தர்றேமா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து சாப்பிட கூடுவாங்க. அவன் வந்து பெசஞ்சு வச்சு கொஞ்சம் வாயில வச்சு போயிடுவான். அதுல உள்ள சரக்கெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். அந்த ஆளுக்கு அந்த கஞ்சா அந்த கிருமி எல்லாம் வேற ஒண்ணு இறங்கியிருக்கா, பழக்கத்தான் இறங்கியிருக்கு. அவன் கையில உள்ள எல்லாம் இறங்கியிருக்கும். அதை பிரசாதம் நினைச்சு பக்கத்து வீட்டுலாம் கொடுத்துட்டு இருக்கிற. இது மாதிரி அயோக்கியத்தனத்தை கண்டிச்சா மகானை கண்டிக்கிறமா? இவன் மகானா? கஞ்சா அடிக்கிறவன் மகானா? தொழுவாதவன் மகானா? நின்றுகிட்டு மோடுறவன் மகானா? அத்தனை செஞ்சுட்டு இருக்கான் மகான் வர்றவன். மகான் என்று சொல்லி ஏமாத்திக்கிட்டு பிராடு பண்றவங்களை கண்டிச்சா நீங்க மகானை கண்டிக்கிறாங்கிறீங்க. இந்த மாதிரியான பிராடு பேர் வழிகள் சமுதாயத்தில் நுழைந்து கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க மகான் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை எவன் கடைபிடிக்கிறானோ அவன் மகான். நாற்பது நாளைக்கு மேல அக்குள் மயிர் எடுக்காம இருக்கக்கூடாது. நாற்பது நாளைக்கு மேல நகம் வெட்டாம இருக்கக்கூடாது. இவன் காலமெல்லாம் இவ்வளவு பெருசா நகம் வளர்த்திருக்கான, இவனா ரசூலுல்லாஹ் பின்பற்றான்? குளிக்காம இருக்கு, திப்பி திப்பியா இருக்குங்க முடி, தலைமுடி. மண் காணலகு சேருன் சொல்லி குறிமுகு, யாருக்கு தலையில் முடி இருக்கிறதோ அதை கண்ணியமாக முறையில வளர்க்கட்டும் தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலையில முடி இருந்தா அழகா எண்ணெய் போட்டு சீவி ஸ்டைல் பண்ணி சிங்காரிக்கணும் ஒரு முஸ்லீம். அது இஸ்லாமிய கடமை, சுன்னத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி வெளியே வந்தாங்கன்னா எப்படி நீங்க நினைக்கிற மாதிரி மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒன்றை முளத்து சும்மா போட்டு இருக்க மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தா அப்படி நடுவகுதி எடுத்து நெளி நெளியா அப்படி முடி சுருண்டு நெத்தியில அப்படி ஒரு சுருண்டு கிடக்குமா. ஆயிஷா நாய் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு சீவி நெத்தியில அந்த முடியை தொங்க விடுவேன், அது சுருண்டு கிடக்கிற அழகே அழகாக இருக்குங்கிறாங்க. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸ்டைல் பண்ணி இருக்கிறாங்க, ஸ்டைல் பண்ண சொல்லி இருக்கிறாங்க. இவன் என்ன பண்றான்னா தலைக்கு என்ன கண்டு ஒரு வருஷம் இருக்கும் இவன் மகான். இதுகளை கண்டிக்கிறோம். அதே மாதிரி மூத்தா போன ஆளுக்கு தர்காவுல போய் வணங்குறது மகானா சொன்னாங்க. நாகூர் ஆண்டவர் ஒன்று சொன்னாரா என்னை வந்து வணங்குண்டு ஏதோ உண்டியல வச்சு சம்பாதிக்கிறக்கா இவனை ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அதுக்கு போகாதீங்க பாங்குறோம். இதை சொன்னா மகானை திட்டாங்க. ஒரு முதல்ல மகாண்டி யாரையும் சொல்ல இயலாது. யாரை வேணாலும் நீங்க மகான்பீங்க, மிருகத்தை எல்லாம் மகான்கிறீங்க. அவன் மனுஷனை சொல்றதுக்கு என்ன கேட்க வேணும்? யானை செத்து போச்சு பொட்டல் புதூர்ல, அதை அடக்கி வச்சு தர்கா கட்டி வச்சுக்கிறீங்க. அணிப்புள்ள செத்து போன அணிப்புள்ள தர்கா இருக்குது. அனுமார் தர்கான்னு ஒரு குரங்கு செத்து போச்சு இந்த வடக்கு மாவட்டம் பகுதியில. உங்க ஊர் பக்கத்துல எங்க வரு ஒரு ரெண்டாயிரம் வடக்கு மாவட்டக்காரங்க நாய் பாவா, நாய் பாவா, நாய்க்கு தர்கா, ஒட்டகத்துக்கு தர்கா, யானைக்கு தர்கா, நீ எல்லாம் யார யார எல்லாம் மகான்னு சொல்ற, இதெல்லாம் எதுக்குப்பா ஏமாறுறீங்க? மனுஷனுக்கு மேல அது சிறந்ததா? மனுஷனுக்கு மேல மற்ற படைப்பு சிறந்ததா? இதுகளை கேட்கிறோம். நீ வந்து அங்க இப்ப தர்காவில கொண்டு வச்சு எண்ணெய் கொண்டு கால் மாட்டுல வச்சு தூக்கிட்டு வர்ற, அதுல பள்ளி உழுவுது, பாச்சான் உழுவுது, எல்லா இடம் உழுவுது, அதை பறக்கத்துன்னு குடிக்கிற என்னப்பான்னு கேட்கிறோம். அது என்ன என்னது குடிக்கிற? அங்க போய் மயிலர்கள் அடி வாங்குற. இந்த மயிலர்கள் என்னது புண்ணிய சொர்க்கத்துக்கு வந்ததா? மயிலுக்கு மசுறு அது அவ்வளவுதான். மயில் இறகு என்பது நமக்கு முடி மாறி மயிலுக்கு உள்ள முடி அது கொஞ்சம் அழகா இருக்கு, அவ்வளவுதான். அதை தூக்கி தலையில அடிச்சா உனக்கு பறக்க இறங்குமா? இது என்ன என்ன மார்க்கம், எப்படிப்பட்ட மார்க்கத்தை கெடுக்குறீங்க? இதை சொல்றோங்க. அவளே அவெல்லாம் திட்டல, இமாம்களை திட்டுறாங்க. எந்த இமாம திட்டணும்? உங்க பேச திட்டணுமா? அல்லது நாலு இமாம் அஞ்சு இமாம் அவங்கள திட்டுறோமா? யாரு திட்டுறா? இமாம்கள் இமாம்கள் சொல்லிக்கிட்டு இமாம்கள் பேரை சொல்லி பிராடு பண்ணாதீங்க. இமாம்கள் சொன்னதான் நீ செஞ்சுட்டு இருக்க. நான் கேட்கிறேன், எந்த இமாம்? அபு ஹனீஃபா, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி, இந்த நாலு இமாம்ல எந்த இமாம் மூணாம் பாத்தியா ஓத சொன்னாரு சொல்லு? எந்த இமாம் நாற்பதாம் பாத்தியா ஓத சொன்னாரு சொல்லு பார்ப்போம். இந்த இமாம் வேண்டா சொல்லியிருப்பாரே தவிர, இந்த இமாம் இப்ப இருக்கிற இமாம் இவர் தான் சொன்னாரே தவிர, நாலு இமாம்ல எந்த இமாம் ஆச்சு கத்தவங்க சொன்னாங்களா? பாத்தியாவை சொன்னாங்களா? அபு ஹனீஃபா இமாம் நீங்களா ஹனபி தான் சொல்லிக்கிறீங்க. அபு ஹனீஃபா இமாம் யாரா வைத்த வழின்னு போனா தாயத்து போட்டாரா? தட்டை எழுதி கரைச்சு குடி சொன்னாரா? பேருக்கு அபு ஹனீஃபா, நீங்க பொழப்புக்கு வேற மாதிரி காரியம். இதை சுட்டி காட்டுறோம். எந்த இமாம் நான் குறை சொன்னோம்? அந்த நல்லடியார்கள் நல்ல விஷயம் சொன்னாங்க. நாங்க என்ன சொல்றோமோ அதைத்தான் அந்த பெரியவர்களும் சொன்னாங்க. Quran ல உள்ளபடி செய்யுங்க, ரசூலுல்லாஹ் சொன்னபடி செய்யுங்க, ஏமாறாதீங்க, கண்டவனுக்கு பின்னாடி போவாதீங்கன்னு சொன்னாங்க. அப்ப நாலு இமாம்களை நாங்க மதிக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. நீங்க இமாம்கள் பேரை சொல்லி எந்த இமாம் தர்கா கட்ட சொன்னா சொல்லி எனக்கு ஆதாரத்தோட காட்டு. எந்த இமாம் கூட எடுக்க சொன்னா, எந்த இமாம் சந்தனம் பூச சொன்னா, எந்த இமாம் கந்தூரி என்ற விழாவை நடத்தி ஜெயபாரதியுடைய பாட்டு கச்சேரியை வச்சு அதை பார்த்து விட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுங்கள் போஸ்டர் அடிக்க சொன்னது யாரு? பிந்து கோச ஆட விட்டு அதை அதை பார்த்து விட்டு ஆசி பெற சொன்னது யாரு? மகானை மதிக்கிறீங்களா? இதான் மகானை மதிக்கிற லட்சணமா? இந்த மாதிரி சில தில்லுமுழுகளை சொல்றோம். Islam த்தை நாங்க எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்? பிற சமுதாய மக்களுக்கு நாங்கள் Islam த்தை சொல்லக்கூடிய நேரத்துல எங்கள்கிட்ட கேட்கறாங்க, என்னங்க நீங்க ஒரு கடவுளுங்கிறீங்க, நீங்கள் நாங்க நாங்க பழனி ஆண்டவர்னு சொன்னா நீங்க நாகூர் ஆண்டவர்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நாங்க சொல்ல வேண்டி வருது. அவ Islam த்துல இல்லைங்க, எங்க மக்கள் அறியாம செய்யறாங்க, இறந்து போன ஆள்கிட்ட கேட்க கூடாதுங்க, உசுரோட இருந்தா கேட்க கூடாதுங்க, அல்லாட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதனால இந்த மாதிரி சொல்றமே தவிர யாரையும் நாங்க திட்டுறதும் இல்லை, யாரோட வம்புக்கு போறதும் இல்ல. நாங்க சொல்றதெல்லாம் நல்லதுகளை தான் சொல்றோம். அதே மாதிரி வட்டி வாங்காத, வரதட்சணை வாங்காத, தண்ணி அடிக்காத, புகை பிடிக்காத, கேடு தரக்கூடிய காரியத்தை செய்யாத, விபச்சாரம் பண்ணாத, இது ஹராமான தொழில் பண்ணாத, ஹலாலான முறையில சம்பாரி, அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காத, அண்டை வீட்டார பேணி நடந்துக்க, வட்டி இல்லாத பைத்துல் மாலை உருவாக்கி, சமூக Social ஒர்க் பண்ணு, வீட்டை சுத்தமா வச்சுக்க, தெருவு சுத்தமா வச்சுக்க, உன்னையும் சுத்தமா வச்சுக்க, இது மாதிரி பல செய்திகளை அல்லாஹ் ரசூலும் சொன்னதை செய்யணும். முஸ்லீம்னா நாகரிகமான சமுதாயம், முஸ்லீம்னா சிறந்த சமுதாயம், மற்றவர்கள் பார்த்து வழிகாட்டியா கொள்ள வேண்டிய சமுதாயம். அப்படிதான் ரசூலுல்லாஹ் உருவாக்குனாங்க. அதை கெடுத்து நாசமாக்கிவிட்டோம், கொஞ்சம் மாத்துங்கன்னு சொல்றோம். புதுசா உண்டாக்கிட்டோம். இப்ப சொன்ன எல்லாமே நாங்க கண்டுபிடிச்சதா இல்ல, Quran ல உள்ளது நபிகள் நாயகம் சொன்னது. அதை நீங்க மறந்துட்டீங்க, ஞாபகப்படுத்தணும். அதனால நாங்க புது மார்க்கத்தெல்லாம் கொண்டு வரல. நாங்கள் சொல்றது என்னங்கிற தலைப்பிலேயே மூன்று மணி நேரம் பேசின வீடியோ கேசட்டும் இருக்கிறது, மூன்று ஆடியோ கேசட்டுகளும் இருக்கிறது. அதுல என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் சொல்றாங்களோ எல்லாத்துக்கும் நாங்க பதில் சொல்லியிருக்கோம். நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டு எங்களை பத்தி முடிவு செய்யணும். அவங்க சொல்ற நம்பி நீங்க தப்பு பிரச்சாரம் பண்ணினால் மறுமையில அல்லாஹ்க்கு நாங்க அதை